Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thiruvarur மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா சந்திரசேகரபுரம் அருகில், சந்திரசேகரபுரம் பக்கம் வருங்க. இது ஒரு 3 ஏக்கர் தோப்பு ஒன்று விற்பனைக்கு இருக்குது. ஒரு 100-150 தென்னை மரம் இருக்கும், மாமரம் நிறையா இருக்கும், தேக்கு நிறையா இருக்குங்க. மரம் கவுண்ட் பண்ணல, பட் எல்லாமே நிறையா இருக்கும். இதுதான் அந்த லேண்டு. ஒரு ஆற்றுக்கரையில் வரும். இது ஃப்ரண்ட்டில் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு இருக்கும், தார் ரோடு வரும். பின்னாடி ஒரு 2 ஏக்கருக்கு வாழை போட்டிருப்பாங்க ஃபுல்லாக. ஒரு 5 HP motor free current ஒன்று இருக்குது. வலங்கைமான்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் வரும் வலங்கைமான்லேருந்து. பட்டீஸ்வரம் உடையாளூர் இப்படி வந்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் வரும். கும்பகோணத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. இது போர் செட்டாக கொட்டாது, ஃப்ரீ கரண்ட்டு தான். ஃபுல்லாக அங்கங்கே தேக்கு, மாமரம், மகாகனி எல்லாமே இருக்கும். கொல்லைக்கு பேக் சைடு ஒரு 2 ஏக்கருக்கு இது போட்டிருப்பாங்க, வாழை போட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக தெரியும் உங்களுக்கு, வாழை தெரியும். மொத்தம் 3.5 ஏக்கர் இருக்குங்க. வலங்கைமான்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்துடும். சந்திரசேகரபுரம் வந்து வரணும். அதுமாதிரி உடையாளூர், பட்டீஸ்வரம் உடையாளூர் வழியாக உள்ளே வரலாம், தோப்புக்கு வந்துடலாங்க. புஞ்சை லேண்டு தான் இது. மொத்தம் 3.5 ஏக்கர் இருக்குது. இந்த லாஸ்ட் தெரியுதுங்களா, அது அப்படி ஃபுல்லாக வாழை வந்துடும். இதுதான் பாதை. அது அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருப்பாங்க. ஒரு 2 ஏக்கர் 2.5 ஏக்கருக்கு வாழை ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் 3.5 ஏக்கர், 11 கணக்கு வருங்க. இது ஃபுல்லாக வாழை வந்துடுங்க. அதில் குழி வந்து 25,000 சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். திருவாரூர் டிஸ்ட்ரிக் வரும், வலங்கைமான் தாலுக்கா, உடையாளூர் பக்கம் வரும். அதுமாதிரி சந்திரசேகரபுரமும் பக்கம். அதுக்கு கும்பகோணத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. தோப்பு தான், எல்லா மரமும் இருக்கும். தென்னை மரம் அதிகமாக இருக்குதுங்க. மாமரம் அங்கங்கே மாமரம் இருக்கும், தேக்கு நிறையா இருக்கும். வாழை ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. ஃப்ரீ கரண்ட்டு தான் அது, 5 HP.
கும்பகோணத்தில் எடுத்திங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. வலங்கைமான்லேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும். பட்டீஸ்வரம் உடையாளூர் வந்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் வந்துடும். ஃபுல்லாக நிறைய தென்னை இருக்குங்க. ஒரு 100-150 மரம் மேலே தென்னை மரம் இருக்கும். இதுதான் அந்த ரோடு, உள்ளே வர பாதை அது. இது மெயின் என்ட்ரன்ஸ். மொத்தம் 3.5 ஏக்கர். குழி வந்து 25,000, ஏக்கர் 75 லட்சம் வருங்க. ரேட் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். இது லேண்டுக்கு ஆப்போசிட்டு. ஃப்ரண்ட்லலாம் நிறைய காலவா போடுவாங்க. Thank you, thank you for வாட்சிங்.